இது பலருக்கும் புதிய கேம்கள் மற்றும் அவை தரும் உற்சாகத்தை மையமாக வைத்து மிகவும் எதிர்பார்க்கப்படும் திருப்பங்களை உள்ளடக்கியது. ஆகையால் GTA 6இல் அதிகப்படியான வேலை மற்றும் நேரம் தேவைப்படுகின்றது. மேலும் அப்படியெனில் இந்த விளையாட்டின் வெளியீட்டில் மேலும் சில மாதங்கள் அல்லது ஆண்டுகள் இருக்கக்கூடும். பின்பு 2026ஆம் தான் GTA 6 வெளிவரும் என்ற நிலைமையை மக்கள் ஏற்றுக்கொள்வது கடினமாக இருக்கலாம். இதிலிருந்து ஒரு முக்கியமான கேள்வியுட்டுகிறது. GTA 6 மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தோடு வருகிறது. ஆனால் அதன் மேம்பட்டின் முக்கியத்துவம் பற்றி பேசும்போது கம்ப்யூட்டர் விளையாட்டின் விருப்பங்களை மற்றவர்கள் எப்படி பார்க்கின்றனர் என்பது ஆழமான கேள்வியாகும். குறிப்பாக இந்நிலைமையில் PS5 மற்றும் Xbox Series XS க்கான வெளியீட்டுக்கான பட்டியலில் சிக்கல் வருவது உணர்வு ஒன்று. இந்த நேரத்திலும் பலருக்கும் தனித்துவமான கேம் பழஞ்சயங்களை வழங்கும் நிர்வகனமாக இருந்து அவர்களுடைய சந்தாவினை தீர்மானிக்கும் போது விளையாட்டு திட்டங்களுக்கு எதிர்பார்க்கப்படும் பல விடயங்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன. பிறகு GTA 6க்கு எதிர்பார்க்கப்படும் புதிய உருப்படிகள் மற்றும் அதன் எதிர்பார்க்கப்பட்ட விருப்பஞையும் உணர்வுகளை வெளியிடுவது யோசனை செய்யும் வலுவை வழங்குகிறது. நீங்கள் ஒரு விளையாட்டு ரசிகனாக இருக்கும்போது விளையாட்டு வெளியீட்டின் தாமதம் எவ்வளவு நரகமாகவும் உணர்வு மிகுந்தச்சதாகவும் இருக்கக்கூடும். அதன் அழியில் சந்திக்கப்படும் கடுமையான முடிவுகளை எதிர்கொள்வது இப்போது பெரிய சவாலாக இருக்கிறது. ஆனால் இது ஒரு பயணம், இது ஒரு புதிய தொடக்கம். அதோடு நீங்கள் கண்டறிந்த அனைத்து புதிய அனுபவங்களையும் நிலைத்து வைக்க வேண்டும். 2026க்கு எதிர்பார்க்கப்படும் GTA 6 ஒரு பொழுதுபோக்கு அதிர்வுகளை ஏற்படுத்தும் என்ற உணர்வு உடையது. இது ஒரு தொடர்ச்சியான வெற்றிக்கு வழியாகலாம், ஆனால் அது இன்னும் ஒரு பெரிய கேள்வியாக உள்ளது. அதற்கான திட்டங்களை அவர் எப்படி வளர்க்கின்றார்? வெளியீட்டு காலம் மேலும் பல மாற்றங்களை ஏற்படுத்துவது இல்லை என்று நம்ப வேண்டும். Grand Theft Auto வயோத GTA 6க்கு எதிர்பார்க்கப்பட்ட வெளியீட்டு தேதி தற்போது 2026 மே 26இல் முடிவடைகின்றது. இது மிகுந்த எதிர்பார்ப்புகள் உருவாக்கி பல மக்களின் நெஞ்சுகளை குழப்புவதற்கான காரணமாக உள்ள ஒரு 8 வருட காலத்தில் இவ்வாறான தாமதம் புதிய பரிதாபத்தை உருவாக்கியிருக்கின்றது. இந்த தாமதம் எவ்வளவு ஆச்சரியமளிக்கும் என்றால், கடந்த 10 ஆண்டுகளில் ஒவ்வொரு ராக்ஸ்டார் விளையாட்டும் தாமதப்படுத்தப்பட்டது. எனவே இந்த தாமதம் எந்தவொரு எச்சரிக்கையுமின்றி வந்துள்ளது என்று கருதப்படுகின்றது.
விளையாட்டின் மேம்படுத்தப்பட்ட திறன்கள், புதிய உலகங்கள் மற்றும் டெவலப்பர்களின் கடுமையான உழைப்பை வைத்து ஒரு முழுமையான விளையாட்டு அனுபவத்தை தருவது மிகவும் முக்கியமானது. ஆனால் இந்த விளையாட்டை உருவாக்கும் பணியில் மேலும் நேரம் தேவையும் என்பதை ராக்ஸ்டார் தெரிவித்துள்ளது. இந்த நேர தாமதம் ராக்ஸ்டாருக்கு ஒரு இழப்பாக இருக்கலாம். ஆனால் அதே சமயம் புதிய கிராண்ட் தெஃப்ட் ஆட்டோவை கச்சிதமாகவும் தரமானதாகவும் வழங்கும் ஆர்வமும் உற்சாகமும் குழுவை ஊக்குவிக்கின்றன. ராக்ஸ்டார் நிறுவனம் கூறியதாவது என்ன இருக்கும் மேலும் காவலம் தேவை ராக்ஸ்டார் தெரிவித்துள்ளது என்று கருதப்படுகின்றது. இந்த காலத்தினரை எப்படி பரதட்சமளிக்கும் என்றால், கடந்த 10 ஆண்டுகளில் ஒவ்வொரு ராக்ஸ்டார் விளையாட்டும் தாமதப்பட்டப்பட்டது. எனவே இந்த தாமதம் எந்தவொரு எச்சரிக்கையுமின்றி வந்துள்ளது என்று கருதப்படுகின்றது. விளையாட்டின் மேம்படுத்தப்பட்ட திறன்கள், புதிய உலகங்கள் மற்றும் டெவலப்பர்களின் கடுமையான உழைப்பை வைத்து ஒரு முழுமையான விளையாட்டு அனுபவத்தை தருவது மிகவும் முக்கியமானது. ஆனால் இந்த விளையாட்டை உருவாக்கும் பணியில் மேலும் நேரம் தேவையும் என்பதை ராக்ஸ்டார் தெரிவித்துள்ளது. இந்த நேர தாமதம் ராக்ஸ்டாருக்கு ஒரு இழப்பாக இருக்கலாம். ஆனால் அதே சமயம் புதிய கிராண்ட் தெஃப்ட் ஆட்டோவை கச்சிதமாகவும் தரமானதாகவும் வழங்கும் ஆர்வமும் உற்சாகமும் குழுவை ஊக்குவிக்கின்றன. ராக்ஸ்டார் நிறுவனம் கூறியதாவது, எங்கள் குழுப்பின் கண்ணோட்டம் வளவாகிறது. ஆனால் எங்கள் குழுவை காரண அடியாக்கும் என்றால் அவர்கள் தங்களுடைய திறமையை ஒவ்வொரு விளையாட்டையும் அதிகப்படுத்த வேண்டும். அதற்கான மனதனைப்பை கடினமாக்கியும் வழங்கும் என்பது மிகவும் அவசியமானது.